இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட பல சூழ்நிலைகள் இப்படி புயல் போல அப்படியே நம்மை சேதப்படுத்துவது போல இருக்கும் பிரியமானவர்களே. ஆனாலும் தேவதூதன் தேவனானவர் நம்மை கைவிடுவதில்லை. ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் தரித்திருந்து நானே தேவன் என்பதை நீங்கள் ருசி பார்க்க வேண்டும் என்று சொல்லி. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்கின்ற ஒரு தொடரிலே நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் பல்வேறு இடங்களுக்கு பிரயாணப்பட்டு போகிறார் என்று வேதத்திலே பார்க்கின்றோம். அவர் பிரயாணப்பட்டு போகும்பொழுது படகிலே போகின்றார். அப்படி ஒரு பிரயாணத்திலே கிரேத்தா என்கின்ற இடத்திற்கு வந்து சேர்கின்றார்கள். மிகவும் புயல் அடித்து கொண்டிருக்கின்றது. அவங்களால தண்டு வலிக்க முடியவில்லை. அந்த பாய் மரத்தை இறக்கிவிட்டு அந்த இடத்துல ஒதுங்கி நிற்கலாம் அப்படின்னு பவுல் சொல்லுகிறார். அவர் எச்சரிப்பா சொல்லுகிறது, கப்பற் சேதத்துக்கு ஏற்படுமே தவிர, சரக்கு போமே தவிர ம மனுஷனுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க இங்கேயே தங்கலான்னு சொல்லும் பொழுது படகுல இருக்கிற மற்றவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, அவருடைய பேச்சை கேட்காமல், எச்சரிப்பை கேட்காமல் அவங்க சுயத்தினாலே அவங்க அங்கிருந்து கிரேத்தாவிலிருந்து புறப்பட்டு செல்லுகிறார்கள். படகு அப்படியே அமிழ்ந்து போகிற அளவுக்கு அந்த இடத்திலே புயல் காற்று வீசுகிறது. சூழ்நிலை அப்படியே மாறி போய்விட்டது. பிரியமானவர்களே, அந்த இடத்திலே அவர்கள் பயந்த பொழுது பவுல் சொல்லுகிறார், இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, ஆகிலும் திடமனதாயிருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராணசேதம் வராது. ஏனென்றால் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, என்னை ஆட்கொண்டு வரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, இருபத்தி நான்கு வசனத்திலே, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்று என்றான் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, முன் குறிக்கப்பட்டு நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டியதாய் இருக்கின்றது. நீ உங்களுக்கு கப்பற் சேதமே அல்லாமல் வேறு எந்த சேதமும் ஏற்படாது, திடமனதாய் இருங்கள் என்று தேவ தூதன் பவுல் பவுலிடத்திலே சொல்லி பவுல் மற்றவர்களிடத்திலே அங்கே திடமனதாய் இருங்கள் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட பல சூழ்நிலைகள் இப்படி புயல் போல அப்படியே நம்மை சேதப்படுத்துவது போல இருக்கும் பிரியமானவர்களே. ஆனாலும் தேவதூதன் தேவனானவர் நம்மை கைவிடுவதில்லை. ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் தரித்திருந்து நானே தேவன் என்பதை நீங்கள் ருசி பார்க்க வேண்டும் என்று சொல்லி, Be still and know that I am God. நான் உங்களுக்காக சொன்னதை நான் செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். நம்ம சூழ்நிலைகள் அப்படியே சுழற்றி போடுகின்ற அளவுக்கு வரும். அந்த சூழ்நிலைகளை கண்டு பயந்து போக வேண்டாம். இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் இருந்தாலும் ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்னால் நீங்கள் நிச்சயமாக ராயனுக்கு முன்பாக நிற்பீர்கள். நீதிமொழிகளில் பார்க்கிறோம்ல, நம் வேலையிலே ஜாக்கிரதை உள்ளவன் ராயனுக்கு முன்பாக நிற்பான், அஜாக்கிரதை உள்ளவனாக இருந்தால் நீசனுக்கு முன்பாக நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிரியமானவர்களே, ஜாக்கிரதை உள்ளவர்களாய் ஆண்டவருடைய வார்த்தைக்கு எச்சரிப்புக்கு செவி கொடுக்கின்றவர்களாய் இருக்கும்போது ராயனுக்கு முன்பாக நிற்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் எங்களை சுழற்றி போட பார்க்கிறது கர்த்தாவே. அந்த சூழ்நிலைகளை பார்த்து நாங்கள் எங்கள் சொந்த முயற்சிகளை எடுத்து ஆண்டவரே அமிழ்ந்து போகாதபடிக்கு தரித்திருந்து கர்த்தர் தேவனே என்ற என்பதை நாங்கள் ருசி பார்க்க இயேசுவின் மூலம் நாங்கள் ஜெபித்து ஜெயம் பெறுகிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.